இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று புறப்பட்டான் ஒருவன். அடிமை தலையிலிருந்து தன் மக்களை காப்பாற்றுவதற்காக புறப்பட்டு பேசினான் ஒரு மாபெரும் தலைவன். அவன் பேசினான் என்பதற்காகவே அதிகார வர்க்கம் அவன் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே அவனை சுட்டுக் கொன்றது. அவன் பெயர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். அவன் பேசிக் கொண்டிருந்தான். அவன் என்ன பேசினான் தெரியுமா? I have a dream என்று பேசினான். மக்களே, உங்களுக்காக நான் ஒரு மிகப்பெரிய கனவை வைத்திருக்கிறேன் என்று அவன் பேசினான். அவன் பேச்சை கொஞ்சம் கேட்டு பாருங்கள், யூடியூப்ல இருக்கு அவன் பேச்சு. ஐம்பத்தி ரெண்டு பேச்சு பேசியிருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேச்சு ரொம்ப சூப்பரா ரெக்கார்ட் பண்ணி இருக்கு. அதில் அவன் சொல்லுகிறான், அந்த பெருந்தலைவன் சொல்லுகிறான், அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் தலைமை கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அடிமைப்பட்ட தன்னுடைய சகோதர இனத்தை பார்த்து, கருப்பின இனத்தை பார்த்து அவன் சொன்னான், நீ தெரு பெருக்குகிறாயா? சிம்மாசனத்தில் உட்கார வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா உனக்கு? நீ எப்படி தெரு பெருக்கு தெரியுமா? பீத்தோவன் என்கின்ற இசைக்கலைஞன் தன் இசைக்கருவியை எப்படி மீட்டுவானோ அப்படி துடைப்பத்தை எடுத்து உன் தெருவை பெருக்குவாயாக. என்ன அர்த்தம் அது? அதை விட பெஸ்டா, இதை விட ஈஸ்தட்டிக்கா ஒரு விஷயத்தை கிளீன் பண்ணவே முடியாதுன்னு நீங்க கையில தொடப்பத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த கிளீனிங் அப்படிங்கிற வையத்திற்கு நீங்கள் தலைமை கொள்கிறீர்கள். அவன் கிளீனிங் ஜாப் தான் பண்ணான். குரூப் ஃபோர்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா, குரூப் ஃபைவ்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, குரூப் சிக்ஸ் குரூப் செவன்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, அந்த வேலைகளைத்தான் செய்தார்கள். ஆனால் அவன் எங்கே நின்று சத்தம் போட்டு சொன்னானோ I have a dream என்று, அந்த இனத்திலிருந்து ஒபாமா என்கின்ற ஒரு கருப்பில இளைஞன் வந்து அந்த உலகத்திற்கு தலைமையேற்றானா இல்லையா? நாம் பார்த்தோம் தானே. வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கான வாய்ப்புகளை தரும். எப்பொழுது என்றால் நாம் தயாராக இருக்கிறோமா? இந்த சகோதரி, இந்த தாய், இந்த பேராசிரியை ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் என் உறவுகளை. அந்த உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஒரே ஒரு மனிதர். இப்ப ரெண்டு பேர் உங்க வாழ்க்கையை கெடுக்க முடியும். இப்ப ஒண்ணு உங்க வலதுபுறத்துல உட்கார்ந்துருக்கு, இல்லைன்னா ஒரு இடதுபுறத்துல உட்கார்ந்துருக்கு. அது இப்ப கெடுக்க முடியும். வாழ வைக்கிறது யார் தெரியுமா உங்களை? உங்களை இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதன் தான் உங்களை காப்பாற்ற முடியும். அது வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான்.
நீங்கள் தான் உங்களை காப்பாற்ற முடியும். என்னை நான் காப்பாற்றிக் கொள்ளுவேன் என்று சொல்லி எவன் ஒருவன் எழுந்து நிற்கிறானோ அவனுக்கு இந்த பிரபஞ்சம் தலை சாய்க்கிறது. யாரோ ஒருவர் பார்ப்பதற்கில்லை. இந்த சொல்லுவாங்க தெரியுமா, பாருங்க, கோயில் யானைக்கும் விநாயக யானைக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். கோயில் யானை நம்ம கிட்ட இப்படி கேக்குதா? விநாயக யானை கிட்ட போய் நாம இப்படி கேட்கிறோமா? என்ன டிஃபரன்ஸ்? யானைன்னா மதம் பிடிக்குங்க. தனக்கு மதம் பிடிச்சனா அது பலவீனம், என்ன செய்யறோன்னே தெரியாது. அந்த பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை கோயில் யானை பாகன் கையில் கொடுத்திருக்கிறது, அதனால் பிச்சை எடுக்கிறது. விநாயக யானைக்கு போய் பாருங்க, அந்த சிலையை பாருங்கள், அவன் தன் கையிலேயே வைத்திருப்பான் அங்குசத்தை. எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை தன் கையிலேயே வைத்திருப்பானோ அவன் அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுகின்ற அளவிற்கு உயர்ந்து நிற்பான் என்று சொல்கிறது விநாயக யானை. வி நாயகன்னா என்ன அர்த்தம்? தனக்கு ஒரு தலைவன் இல்லாதவன் அர்த்தம். யாரையோ ஒருவர் யாரோ ஒருவர் நம்மளை நம்மை கண்காணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலில் இருந்து வெளியில் கிளம்பி என்னை நானே பாதுகாத்துக் கொள்வேன், என்னை நானே சீர் செய்து கொள்வேன் என்று எப்பொழுது நீங்கள் நினைக்கிறீர்களோ உங்கள் உலகத்திற்கு நீங்கள் தலைமை கொள்கிறீர்கள்.